மோட்டிவேட் பண்ணுங்க அவங்கள. அவங்ககிட்ட எந்தெந்த விஷயமெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களை தவிர வேற யாருக்குமே பெரிய அளவுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அவங்களுக்குன்னு சொல்லிட்டு வாங்கக்கூடிய பொருள்களா இருந்தாலும் அவங்ககிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு இது பிடிச்சிருக்குதா அதை கேட்டுட்டு வாங்குங்க. அவங்களோட ஒப்பீனியனோட கேட்கறதுலயே அவங்களுக்கு அவங்கள மதிக்கிறீங்கன்னு சொல்றதை உணர்த்த பாருங்க. இதே போலதான் அவங்களும் உங்களோட குடும்பத்துல ஒரு உறுப்பினர். சோ அதை கட்டாயமா நினைச்சுக்கோங்க, நீங்க மனசுல வச்சுக்கோங்க. சோ அவங்க முக்கிய உறுப்பினரா இருக்கிட்ட வந்து அவங்களுக்கும் எல்லா விஷயமுமே தெரிய வேணும். ஒவ்வொரு விஷயத்தையா மறைச்சு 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 செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அது இன்னமும் பெரிய பிரச்சனையா தான் போயிட்டு இருக்கு. ஹலோ எவ்ரிஒன், TAMIL SAMURAI நேயர்களுக்காக ஜப்பானிலிருந்து ரின்சானா. இந்த சேனல்ல இருக்கக்கூடிய வீடியோஸை நீங்க இது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா கட்டாயமா எனக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட மற்ற வீடியோஸையும் கட்டாயமா பாருங்க. நான் இன்னைக்கு பேச போறது வந்து இந்த திருமணம் முடிச்சுட்டு வீட்டுல இருப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கு தான் இது பெரிய அளவுக்கு வந்து சூட்டபிளான ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி வீட்டிலே இருந்துட்டு இந்த தையல் வேலை செய்யறது, பேக்கிங் வேலை செய்யறது, இந்த மாதிரி ஹஸ்பண்டுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடியவங்களும் இருப்போம். ஸோ அந்த மாதிரி சப்போர்ட் பண்றவங்க, பிள்ளைகள் வளர்க்குறதுலயும் சப்போர்ட் பண்றவங்க, வேலைக்கு யாருமே இங்க பொதுவா நிறைய பேர் எங்களுக்கு ஆட்கள் வச்சு தர போறது இல்லை இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருந்துட்டும் ஹஸ்பண்டுக்கு பெரிய அளவுல சப்போர்ட்டா இருக்கக்கூடிய இந்த லேடிஸை பத்தி தான் நான் இதுல பேச போறேன். வீட்டுல இருக்கக்கூடிய இந்த லேடிஸுக்கு வந்து மன அழுத்தம்னு சொல்றது வருமா வராதா? சாதாரணமாக நிறைய பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயம் தான் இந்த மன அழுத்தம்னு சொல்றது. ஸோ இது வாரத்துக்கு மெயினான ரீசன்ஸ் என்னென்ன தெரியுமா இருக்கும். ஒன்னாவது ரீசன் தான் இந்த கணவன் மனைவி கடையில புரிந்துணர்வு இல்லை. எப்ப பார்த்தாலும் நான் அந்த நச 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 நசன்னு சொல்லுவேன், சண்டை பிடிச்சு கொண்டே தான் இருக்கிறது ஏதாச்சும் ஒரு ரீசனுக்கு. பொதுவாவே வரும், அது இப்ப எங்க வீட்லயும் வரும், உங்க வீட்லயும் வரும், இது வந்துட்டு தான் இருக்கும். ஆனா இந்த நேரமுமே அது கண்டினியூ ஆகிட்டே இருக்கிறது. அந்த சண்டை வந்து முடியாது. ஸோ இன்றைக்கு நாங்க சண்டை பிடிச்சிட்டோம்னு சொன்னா அது தொடர்ச்சியா ஒரு மாசத்துக்கு நீடிச்சிட்டு இருக்குதுன்னு சொன்னா உண்மையாவே அது மன அழுத்தத்தை உச்ச கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு விட்டுரும். அதே மாதிரி தான் இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை. ஸோ இந்த ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் வீட்டுல மட்டும்தான் இருப்பாங்க, வீட்டுக்கு போறதில்லை வாரதில்லை. ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய ப்ரெஷர்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஃபினான்ஷியல் டிஃபிகல்ட்டிஸ், மாப்பிள்ளைக்கு வேலை இல்லைன்னு சொன்னா அதை சமாளிச்சுட்டு போறது உண்மையாவே கஷ்டமா இருக்கும். ஏன்னா பிள்ளைகள்ட்ட செலவும் இருக்கும், அவங்களோட செலவும் இருக்கும். ஸோ அவங்களோட கையில செலவுக்குன்னு கொடுக்காம இருக்கிற நேரத்துல அதுவும் ஒரு பிரச்சனையா இருக்கும். அதோடய சேர்த்து இன்னொரு விஷயம்னு சொன்னா தனியே இருக்கிறது. இந்த தனியே இருக்கிறதுன்னு சொல்றது வந்து வீட்டுல இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப்ஸுக்கும் அதே மாதிரி தான். அதே மாதிரி இந்த ஃபாரின் லைஃப்ல இருக்கிறோம் இல்லையா, இப்ப நான் ஃபாரின்ல இருக்கிறேன், அது மாதிரி நிறைய பேர் இருப்போம். எப்படின்னா தனியா ஒரு வீட்டுக்குள்ளதான் இருக்கிறது, வெளியே எங்கேயுமே போறதும் இல்லை வாரதும் இல்லை. அந்த வீட்டுக்குள்ள மட்டும்தான் அவங்களோட லைஃப். அவங்களுக்கு ஃப்ரெண்ட் ஜோன்னு சொல்றதே இருக்காது. வீட்டுக்கு கால் அடிச்சு பேசுற டைமை தவிர மத்த நேரம் எல்லாமே வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறது, வீட்டு வேலையை செய்யறது, பிள்ளைகள்ட்ட முகம் பாக்குறது, ஹஸ்பண்ட முகம் பாக்குறது. ஸோ இதை தவிர எந்த விஷயமுமே இருக்காது. அதுலயும் ஒரு சிலர் வெளியே ஷாப்பிங்க்கு கூட போக மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைம் எல்லாம் உண்மையாவே அது பெரிய ஒரு அழுத்தத்தை தான் கொடுக்கும். இதை தாண்டி சின்ன சின்ன பிரச்சனைகள்னு சொல்லிக்கிட்டு வீட்டுல தனியா இருக்கிற நேரம் நாங்க மட்டும்தான் எங்களோட வீட்டு வேலையை செய்ய வேணும், எந்த விதமான சப்போர்ட்டும் இருக்காது. ஸோ முழு நாளும் யோசிச்சு பார்க்கிட்ட காலையிலிருந்து எல்லா வேலையுமே நைட் வரைக்கும் செஞ்சிருப்போம். தூங்குற நேரத்துக்கு பார்த்தேன்னு சொன்னா, ஐயோ நான் என்னடா செஞ்சேன் இன்றைக்குன்னா வீட்டு வேலை, அதை தவிர வேற எதுவுமே இருந்திருக்காது. ஸோ அது ஒரு ப்ரெஷரை கொடுத்துட்டே இருக்கும். தாழ்வு மனப்பான்மை ஒன்று இருக்கும். ஐயோ நான் எதுவுமே செய்யலையே, மற்றவங்க எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடிய தன்மை அந்த நேரத்துல தான் ஆரம்பிக்கும். நான் மட்டும் இப்படி இருக்கிறேனே, மத்தவங்க எல்லாம் அப்படி இருக்கிறாங்க, அப்ப ஏன் எனக்கு எனக்கு மட்டும் என்ன, எனக்கு என்ன குறைன்னு சொல்றதுனால இந்த மாதிரி நடக்குது. ஸோ இந்த சிந்தனையெல்லாம் வர தொடங்கிருச்சுன்னு சொன்னா உண்மையாவே கஷ்டமாகிரும் இந்த பெண்களுக்கு. தூக்கம் இருக்காது, அதோடய சேர்த்து சாப்பாடு நேரத்துக்கு சாப்பாடு இருக்க மாட்டேச்சு அவங்களுக்கு. பிள்ளைகளை பாக்குறதா, ஹஸ்பண்டை பாக்குறதா, இல்ல வீட்டுல இருக்கக்கூடிய வேலை செய்யறதான்னு கிட்ட எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியா ஒரு நேரத்துக்கு தான் வந்து சாப்பிடுவோம். ஸோ பகல் சாப்பாடு ரெண்டு மணிக்காவது சாப்பிடணும்னு சொன்னா எங்களோட சாப்பாடெல்லாம் ஒரு அஞ்சு மணி ஆகிரும். ஸோ ஹெல்த் இஷ்யூஸ் வர ஆரம்பிக்கும். அந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வரக்கிட்ட சப்போர்ட்னு சொல்றது ஹஸ்பண்ட் சைட்ல இருந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னு சொன்னா அது இன்னும் கொஞ்சம் கஷ்டமாகிரும். ஸோ இந்த பிசிக்கல் மென்டல் ஹெல்த்ன்னு சொல்றது ஒவ்வொரு பெண்ணுக்குமே சரியான மாதிரி இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ஸோ அது கிடைக்காம போற நேரத்துல உண்மையாவே மன அழுத்தத்துக்கு நாங்க ஆளாகுவோம். குழந்தைகள் வளர்க்கறது தனியா வளர்க்கிட்ட உண்மையாவே அது அவ்வளோ பெரிய கஷ்டமா இருக்கும். நாங்க வீட்ல எல்லாம் இருக்கிறோம்னு சொன்னா ஸோ உம்மம்மா அப்பா இல்ல வாப்பம்மா அப்பா இந்த மாதிரியான உறவுகளோட இருந்து வரக்கிட்ட அந்த பிள்ளைகளுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அந்த அவங்களோட டைமும் கிடைக்கும் இல்லையா? ஆனா இப்படி இருக்கிற நேரத்துல என்ன ஆகும்னு சொன்னா தனியா இருக்கிட்ட நாங்க மட்டும்தான் அவங்கள பார்க்க வேணும். ஸோ அது ஒரு ப்ரெஷர் கூடி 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 கோவம் வரக்கிட்ட வந்து அடிக்கிறது கூட போயிடும் பிள்ளைகளுக்கு. அது நிறைய இடத்துல நடக்கிற விஷயம். ஸோ எங்களுக்கு கோவம் வந்துருச்சுன்னு சொன்னா அடிச்சிடுறது. ஸோ அதுக்கு பிறகு தனியாக உட்காந்துட்டு யோசிக்கிறது, எதுக்குடா அடிச்சேன், சின்ன பிள்ளை, அந்த மாதிரி எங்களுக்கே எங்கட மேல ஒரு வெறுப்பு கொண்டு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாமே தனியாக இருக்கக்கூடிய பெண்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். அடுத்தது ப்ரையாரிட்டி. இப்போ ஹஸ்பண்ட் வந்து நாங்கள் எப்பவுமே எப்படின்னு சொன்னா கல்யாணம் முடிக்கிறேன்னு சொன்னாலே முதலாவது விஷயம் என்ன, மாப்பிள்ளைக்கு நான் தான் ஃபர்ஸ்ட். அவர் வேற யாராவது ஒருத்தர் எங்களுக்கு முன்னுக்கு போட்டுட்டாரு, இல்ல நீங்க செகண்ட் தான்ற ஒரு ஃபீலிங்கை கொடுத்துட்டாலே அந்த பிரச்சனை பூதாகரமா வெடிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்ததா இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா இந்த பொதுவா அப்ரிசியேஷன் குறைவு. மாப்பிள்ளை மாட்ட பெரிய ஒரு பிரச்சனை தான் அது. என்னன்னா சாப்பாடா இருந்தாலும் மெனக்கட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுப்பாங்க, வந்தாச்சா சாப்பிட்டாச்சா போயிட்டாச்சு. அதுவே ஒரு குறை இருக்குதுன்னு சொன்னா அந்த டேபிள்ல இருந்து அவ்வளோ எல்லாம் பறக்கிற மாதிரி இருக்கும் சத்தம். இதுல இது குறையாக்குது அது குறையாக்குதுன்னு எல்லா குறையுமே பின் பாயிண்ட் பண்ணி சொல்ல தெரிஞ்சவங்க.
இதே வைஃப் வந்து ஆசையாக பார்த்து பார்த்து விருப்பமான ஒரு சாப்பாடு அவ்வளோ டெடிக்கேட்டடாக இருந்து செஞ்சு கொடுத்தேன்னு சொன்னாலும் அதுக்கு எந்த பாராட்டுமே கிடைக்காது. ஏன் நீங்கள் சொல்லலைன்னு கேட்டுட்டுன்னு சொன்னால் திருப்பி ஒரு பதில் வரும். நான் பொதுவாகவே இப்படி பழக்கப்பட்டுட்டேன், நல்ல சாப்பாடாக இருந்துச்சுன்னா அப்படியே அமைதியாக சாப்பிட்டு போயிடுவேன், கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தால் தான் எனக்கு சொல்லிப்படும் உப்பு போதா உரப்பு போதான்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது அவ்வளோ அழகான விஷயமே இல்லை. ஒவ்வொரு மனுஷனுக்குமே அப்ரிஷியேஷன் சொல்கிறது முக்கியமான ஒரு விஷயமாக்கும். கட்டாயமாக சொல்ல பழக வேணும். என் பிள்ளைய நீங்கள் நல்லா வளர்க்குறீங்க, மணி மேனேஜ்மெண்ட்டை நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன், நீங்கள் அதை நல்லா செஞ்சு கொண்டு போகிறீங்க, ஸோ என் மணி நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் வச்சுட்டு இருக்கிறீங்க, இப்படி சொல்லி பழகுங்க.
எக்ஸ்ட்ராவா அவங்க செய்யக்கூடிய வேலைகள் இருக்கும். இந்த தையல் வேலைகளோ இல்ல பேக்கிங் வேலைகள், வீட்டுல இருந்து ஏதாவது குக் பண்ணி சேல் பண்ணி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்வாங்க இப்ப பெண்கள். ஸோ அந்த மாதிரியான ஆட்கள்ட்ட நீங்க இதெல்லாம் நல்லா செய்றீங்க, உங்களோட சப்போர்ட் இருக்கிறதுனாலதான் எனக்கு ஏண்ட இந்த ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டை சரியா கொண்டு போகலுமா இருக்குது. ஸோ இதெல்லாம் பேசுனீங்கன்னு சொன்னாலே அவங்களுக்கு இந்த ப்ரெஷர் எல்லாம் போகாது. அவங்களும் நினைப்பாங்க, ஓகே நீ இவ்வளவு அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய ஒருத்தர்னு சொன்னா நான் இன்னமும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் ஃபேமிலி லைஃப் கொண்டு போக வேணும். நான் பர்சனலா ஒரு சில இடங்கள்ல பார்த்த விஷயங்கள் எப்படின்னா, ஒரு சிலர் ஹஸ்பண்ட் மார் எப்படின்னா வைஃபை பத்தி பெருமையா பேசுவாங்க. ஆனா அதையே கேட்டுட்டு இருக்கக்கூடிய மத்த ஹஸ்பண்ட் இன்னொருத்தட்ட போயிட்டு சொல்லிக்கிட்டு எப்படி சொல்லுவாங்கன்னா, இல்ல இந்த சும்மா அந்த வைஃபை பத்தியே பேசிட்டு இருக்கிறான், தலைக்கு மேல தூக்கி வச்சேன்னு சொன்னா அப்படி ஆட தொடங்கிருவாங்க. சோ இந்த மாதிரி பேசக்கூடிய நிலைமை தான் சமூகத்துல நிறையவே இருக்குது. இப்படி இல்லாம கொஞ்சமாவது அவங்களோட மதிப்பு உணர்ந்து நீங்க பேசி பாருங்க, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரெஸ்பெக்ட் எந்த அளவுக்கு கூடுதுன்னு சொல்லிட்டு. சைக்காலஜிக்கலா எஃபெக்ட் ஆகி இருக்கிறாங்க உங்களோட வைஃப் இல்லைன்னு சொன்னா வீட்டுல இருக்கக்கூடிய யாரோ ஒரு பெண் உங்களோட வீட்டுல வந்து சைக்காலஜிக்கலா எஃபெக்ட் ஆகிக்கிறாங்கன்னு சொல்றது உங்களுக்கு எப்படி விளங்கும் தெரியுமா? முதலாவது அவங்களோட தூக்கம் மாறுபடும். அவங்க அந்த நைட் டைமுக்கு தூங்குறதே இல்லையா இருக்கும். பகலை கொஞ்ச நேரம் தூங்குவாங்க, அப்ப அப்ப தூங்கிட்டு எழும்புறது. அப்படியும் இல்லைன்னு சொன்னா ஃபுட் ஹேபிட் வந்து கம்ப்ளீட்டா மாறி இருக்கும். சாப்பாடே எடுக்க மாட்டாங்க. ஒரு நாளைக்கு ஒரு நேரம் சாப்பிட்டா கூட அவங்களுக்கு அது போதுமா தான் இருக்கும். அதுக்கு மேல எல்லாம் அவங்கள ஸ்ட்ரெஸ் பண்ணி கொண்டு அதுக்குள்ளுக்கு ஈடுபடுத்த மாட்டாங்க. அதே போலதான் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முந்தையெல்லாம் அவ்வளவு அழகா தன்னை டிசைன் பண்ணி கொண்டுட்டு ஒரு கிரீமை பூசுறது அவ்வளவு அழகா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தவங்க ஒரு கட்டத்துக்கு பிறகு எதையுமே செய்ய மாட்டாங்க. இருக்கிற உடுப்பை கழுவியாச்சா அதை அப்படியே கொடியில இருந்து உடுத்தாச்சு. சோ இந்த மாதிரியே தான் அவங்களோட லைஃப் போகும். பர்சனலி அவங்கள அழகுபடுத்துறதுல வந்து எந்த ஆர்வமுமே அவங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி அவங்களோட செல்ஃபை பிஸியாவே வச்சுக்கொள்றது. ஃப்ரீயா இருந்தேன்னு சொன்னா ஏதாச்சும் ஒரு சிந்தனைக்கு போயிட்டேன்னா சண்டை ஒன்று வந்துருமோ ஹஸ்பண்டோட, இந்த பயத்திலேயே ஒரு சிலர் எப்படின்னா செஞ்ச வேலையே திரும்ப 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 செஞ்சுட்டு இருப்பாங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் நீங்க காண்றீங்கன்னு சொன்னா உண்மையா யோசிச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ரெஷர் ஒன்று பெரிய அளவுல இருக்குது. சோ அது அந்த இடத்துல ஸ்டாப் பண்றதுக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ண வேணும்னு சொல்றது புரிஞ்சு நடக்க வேணும். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஓவர் கம் பண்றதுக்கு ஒரு வழி இருக்கும், அதுல இருந்து வெளியே வாரதுக்கு ஒரு வழி இருக்கும். சோ அதுல முதலாவது வேலையை என்ன தெரியுமா செய்யணும்? இதுக்கு வந்து ஹஸ்பண்ட் தான் முன்னுக்கு நிக்க வேணும் மத்தவங்களுக்கு விட. சோ சப்போர்ட் சிஸ்டம்னு சொல்றது வந்து ஹஸ்பண்ட் இருந்து தான் வர வேணும். அப்படி இல்ல கொஞ்சம் வயசாகிட்டீங்கன்னு சொன்னா பிள்ளைகள் குடுக்கலும் இந்த சப்போர்ட்டை. மோட்டிவேட் பண்ணுங்க அவங்கள. அவங்ககிட்ட எந்தெந்த விஷயம் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களை தவிர வேற யாருக்குமே பெரிய அளவுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. சோ அவங்களோட பாஸ்ட்டுக்கு கொஞ்சம் போயிட்டு பாருங்க, அவங்களுக்கு பிடிச்ச சில விஷயங்கள் இருக்கும். சோ அதையே திரும்ப செய்ய சொல்லுங்க. ஒரு சில பெண்கள் எல்லாம் சரியான நல்லா செஞ்சிருப்பாங்க, இந்த நிட்டிங் எல்லாம் செய்வாங்க, பின்னல் எல்லாம் அழகா செய்வாங்க. ஆனா திருமணத்துக்கு பிறகு அதெல்லாம் அப்படியே விட்டு போட்டுட்டு புள்ள வளர்க்கறது தான் வேலைன்னு விட்டுருப்பாங்க. ஆனா அப்படியானவங்களுக்கு இதுக்குள்ள ஒரு எக்ஸ்போஜர் உண்டு, நீங்க தான் தேடி கொடுக்க வேணும். வெளி உலகத்துல இதுக்கெல்லாம் டிமாண்ட் நிறையவே இருக்குது. சோ இந்த விஷயங்களுக்கெல்லாம் அவங்கள மோட்டிவேட் பண்ணுங்க. நீங்க எதுக்கு அதை விட்டீங்க, திரும்ப செய்யுங்களே, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். ஆஹ் இல்லைன்னு சொன்னா அவங்களுக்குன்னு சொல்லக்கூடிய இந்த ஆடைகளை கூட தைக்கிறது ஒரு மெஷினை வாங்கி கொடுக்கறதோ, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் உண்டா இருங்க.
பிரையாரிட்டி ஒன்று கொடுங்க. அவங்களுக்குன்னு சொல்லிட்டு வாங்கக்கூடிய பொருள்களா இருந்தாலும் அவங்ககிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு இது பிடிச்சிருக்குதா அதை கேட்டுட்டு வாங்குங்க. அவங்களோட ஒப்பீனியனோட கேட்கறதுலயே அவங்களுக்கு அவங்கள மதிக்கிறீங்கன்னு சொல்றதை உணர்த்த பாருங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் செஞ்சிட்டோம்னு சொன்னாலே உங்களுக்கும் உங்களோட வைஃபுக்கும் இடையிலயோ இல்லைன்னு சொன்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் இவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த பாண்ட் வந்து நல்லாவே இன்னமும் ஸ்ட்ராங் ஆகும். இதே போலத்தான் அவங்களும் உங்களோட குடும்பத்துல ஒரு உறுப்பினர். சோ அதை கட்டாயமா நினைச்சுக்கோங்க, நீங்க மனசுல வச்சுக்கோங்க. சோ அவங்க முக்கிய உறுப்பினரா இருக்கிட்ட வந்து அவங்களுக்கும் எல்லா விஷயமுமே தெரிய வேணும். ஒவ்வொரு விஷயத்தையா மறைச்சு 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 செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அது இன்னமும் பெரிய பிரச்சனையா தான் போயிட்டு இருக்கும். சோ அதுக்குள்ள ரெஸ்பெக்டையும் கொடுக்க பழகிருங்க. ப்ரையாரிட்டி மத்தவங்களுக்கு முன்னுக்கு உங்களோட வைஃபை போடுறதுனால உங்களுக்கு எதுவுமே குறைஞ்சிட போறது இல்லை. ஏன்னா அவங்களும் மத்தவங்களை விட எல்லாரையும் விட்டுட்டு தான் உங்களோட பக்கத்துக்கு வந்திருப்பாங்க. சோ அந்த வகையில அவங்களுக்கு ப்ரையாரிட்டி முன்னுரிமை ஒன்றை கொடுத்துட வேணும். அதே மாதிரி அவங்க குக் பண்ணிட்டு சாப்பிட கூப்பிடுறாங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சிம்பிளான விஷயங்கள் தான். வாங்க நான் ஆக்கிட்டேன்னு சாப்பிடுவோம் கூப்பிட்டா உடனே போறதுக்கு பழகுங்க. உங்களோட போனுக்கு வெயிட் பண்ணிடலும் அது அப்படியே உடஞ்சி எங்கனைக்கும் போயிடாது. ஸோ அந்த போன் அப்படியே இருக்கட்டும், அதை கொஞ்சம் போட்டுட்டு உடனே போங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே டைம்ல சாப்பிடுங்க. அந்த ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் கூட நீங்க டிலே ஆகுறீங்க தெரியுமா, அந்த டைம்லயே மனசு வெறுத்துரும். இவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாமே செஞ்சுட்டு நான் போட்டு வச்சுட்டு கூப்பிடுறேன்னு இவர் வாராரு இல்லையே, அப்ப இவருக்கு நான் இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்ட நேரம் வந்து மதிக்காம போறாரா? சோ இந்த எண்ணங்கள் எல்லாம் உண்மையாவே பெண்களுக்கு சாதாரணமா வரும். நானும் being a woman I understand, இது எல்லாமே வந்து எனக்கும் வரக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ அதனாலதான் சொல்றேன், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நீங்க தவிர்த்து கொள்ள வேணும். அடுத்ததாக அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உள்ள விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அந்த விஷயங்கள் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களே செய்யணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்காதீங்க. சாப்பாடு இருந்தா கூட அவங்களுக்கு விருப்பமான ஒரு சாப்பாடும் இருக்கும். உங்களுக்கு விருப்பமானதே எந்த நேரமும் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் மறந்தே போயிடும். ஸோ அதை கொஞ்சம் அடிக்கடி ஞாபகப்படுத்துங்க. உங்களுக்கு இது பிடிக்கும் தானே, கொஞ்சம் செஞ்சு பார்ப்போமா, இல்ல ரெண்டு பேருக்கும் ஃப்ரீயா டைம் கிடைக்கிற நேரத்துல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சு பார்ப்போம் இந்த சாப்பாட்டை. அப்படியும் இல்லைன்னு சொன்னா ஒரு உடுப்பு மடிக்கிற நேரம்னா பெண்களோட ப்ரெஷரே எப்படி தெரியுமா இருக்கும்? சமைக்கிறது அவங்களோட வேலை, பாத்ரூம் கழுவுறது அவங்களோட வேலை, வீடு கூட்டுறது, வீடு துடைக்கிறது, உடுப்பு கழுவுறது, உடுப்பு மடிக்கிறது, கபட்ல வைக்கிறது, அரேஞ்ச் பண்றது எல்லாமே, பிள்ளைகளுக்கு உடுப்பு மாத்தி விடுறது, டாய்லெட் போயிட்டாங்கன்னு சொன்னா கழுவுறது, இப்படி எல்லாமே அவங்களோட தலையில தான் விழும். ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் அந்த டைமுக்கு இப்ப நீங்க உடுப்பு மடிக்கிறேன்னு சொன்னா அந்த டைமுக்கு நீங்க உங்களோட போனை நோண்டிட்டு இருக்காம கொஞ்சம் கிட்ட உட்கார்ந்து ஒரே ஒரு வேலை செஞ்சு பாருங்க. நீங்க மடிச்சு கூட கொடுக்க தேவையில்ல. புள்ளைகளோட உடுப்பை கொஞ்சம் வேற ஏதாக்கிட்டு வைஃப்ட உடுப்பு வேறையா அவங்களோட உடுப்பு வேற ஏதா மட்டும் வச்சு கொடுங்க. அப்படி உட்கார்ந்துட்டு நீங்க சும்மா கதைச்சிட்டு இருங்க பாக்க, அந்த இடத்துல உங்க ரெண்டு பேருக்கும் உள்ள பழைய உறவு அதே மாதிரி புதுப்பிக்கப்படும். அடுத்து மிக முக்கியமான ஒரு விஷயம் சொன்னா செலவுக்கு காசு கொடுங்க அவங்ககிட்ட. உங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும்ன்ற மாதிரி நீங்க அந்த காசை கையிலேயே உருட்டி புடிச்சிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா எதுவுமே நடக்க போறது இல்லை. நிறைய இடங்கள்ல இப்ப பினான்சியல் மேனேஜ்மெண்ட் ஃபெயில் ஆகிறதுக்கு முக்கிய ரீசன் என்ன தெரியுமா? இந்த பெண்களோட கையில காசு இல்லைன்னு சொல்றது. நிறைய பேர் குடுக்கறதே இல்ல, வைஃப்ட கையில குடுக்கறது இல்ல. முந்தியெல்லாம் எப்படி இருக்குமான்னு சொன்னா வைஃப்ட கொடுத்தோன்னே அவங்க ஒரு பக்கத்துல கொஞ்சத்தை சேவிங்ஸ் வச்சுட்டு தான் இருப்பாங்க. என்ன கஷ்டம் வருதோ அந்த கஷ்ட நேரத்துக்கு உங்களோட காசு உங்களோட கைக்கு தான் திரும்ப வரப்போகுது. இங்க பெரிய அளவுல வந்து சிறந்த குடும்ப நிர்வாகிகளா பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆனா அத ஐடென்டிஃபை பண்றது இல்ல. சோ அவங்களுக்குன்னு சொல்லிட்டு சில ஒப்- அந்த இதை கொடுங்க, பொசிஷன்ஸை கொடுத்துக்கோங்க. நீங்க இந்த குக் பண்றது தான் வேலை, உண்ட வேலை, புள்ள பாக்குறது தான் வேலை, ஊடு கூட்டுறது தான் வேலைன்னு அதுக்குள்ளுக்கே அவங்கள போயிட்டு அஹ், திணிச்சு வச்சிராம மத்தபடி அவங்ககிட்ட இந்த பினான்சியல் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரியான முக்கியமான சில விஷயங்களை கொடுத்து பாருங்க. அவங்கள்ட்ட பிரச்சனைகள் எல்லாமே அவங்களோட தலையில இருந்து போயிரும். நல்ல ஒரு குடும்பம் உண்டா நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை உங்களுக்கு வாழியலுமாக இருக்கும்.